சமூகம் டிவியினுடைய நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இணைந்திருக்கும் நான் டோரின் புஷ்பராஜா. ரபா மீதான இஸ்ரேலின் தாக்குதல் தீவிரமாகி வரும் நிலையில் காசா மீதான இனப்படுகொலை தொடர்பில் இஸ்ரேலியர்களின் மனநிலை எப்படி உள்ளது என்பதை ஒரு ஆய்வின் மூலம் பீஜு ஆராய்ச்சி மையம் வெளிப்படுத்தியுள்ளது. மரணப்பொறியாகிய ஜபாலியாவில் தோல்வியுடன் ஓடிய இஸ்ரேல் ஹமாஸ் உயிர் வாழும் என்ற கவலை அதிகரிப்பு. இஸ்ரேலிய தூதரகங்களை தாக்க ஈரான் உதவியதாக இஸ்ரேலின் உளவு பிரிவான மொசாட் தகவல் ஒன்றினை வழங்கியுள்ளது. மறுபுறம் மோசமான மனித உரிமை மீறல்களை செய்த ரைசிக்கு அஞ்சலி செலுத்தக்கூடாது, அமெரிக்கா கண்டிப்பினையும் எதிர்ப்பினையும் தெரிவித்துள்ளதாக ஒரு செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. இவற்றை உள்ளடக்கியதாகத்தான் இன்றைய ஆய்வு பகுதி அமைந்துள்ளது. அந்த வகையில் நீங்கள் சமூகம் டிவிக்கு புதியவர் என்று சொன்னால் மறக்காம சமூகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்து கொள்ளுங்கள். ரபாவை மையமாக கொண்டு இஸ்ரேல் கமாஸிற்கு இடையிலான யுத்தம் தீவிரமாகி வருகின்ற நிலையில் காசா மீதான இஸ்ரேலின் போர் சரியானது அல்ல, அதிக தூரம் செல்லவில்லை என்று பெரும்பான்மையான இஸ்ரேலியர்கள் நம்புவதாக பீஜு ஆராய்ச்சி மைய ஆய்வு சுட்டி காட்டியுள்ளது. தெற்கு நகரமான ரபாவில் இஸ்ரேலிய ராணுவ தாக்குதல் மற்றும் காசாவின் வடக்கில் நடவடிக்கைகள் புதுப்பிக்கப்படுவதற்கு முன்னர் மார்ச் மற்றும் ஏப்ரல் தொடக்கத்தில் இந்த கருத்து கணிப்பு நடத்தப்பட்டது. கமாசுக்கு எதிராக இஸ்ரேல் அநேகமாக 27% அல்லது நிச்சயமாக 40% தனது இலக்குகளை அடையும் என்று அந்த நேரத்தில் இஸ்ரேலியர்களில் சுமார் 2/3 பங்கு நம்பிக்கை தெரிவித்ததாக கணக்கெடுப்பு காட்டுகின்றது. இருப்பினும் பெரும்பான்மையான இஸ்ரேலிய பெரியவர்கள் மோதலின் சில அம்சங்களை பற்றி கவலைப்பட்டனர். 61% போர் பிராந்தியத்தில் பரவி வரும் சண்டையில் அதிகமாக அல்லது மிகவும் அக்கறை கொண்டவர்கள் என்று கூறியுள்ளனர். மேலும் 68% பேர் போரை பற்றி தாங்கள் அதிகமாக அல்லது மிகவும் கவலைப்படுவதாக கூறினர். நீண்ட காலமாக இஸ்ரேலியர்களில் 40% பேர் காசா பகுதியை இஸ்ரேல் ஆள வேண்டும் என்றும் 12% பேர் பாலஸ்தீன அதிகாரம் வேண்டும் என்றும் கூறியுள்ளனர். 14% பேர் காசா மக்களே அதை தீர்மானிக்க வேண்டும் என்று நினைத்தனர். அப்போது இஸ்ரேலியர்களில் 26% பேர் மட்டுமே இஸ்ரேலுக்கு சுதந்திர பாலஸ்தீன நாடும் அமைதியாக வாழ முடியும் என்று கூறியுள்ளனர். இந்த நிலையில் கமாஸ் போராளிகளுக்கும் இஸ்ரேல் ராணுவத்தினருக்கும் இடையில் ரபா பகுதியில் தீவிரமான யுத்தம் நடைபெற்று வரும் நிலையில் வியாழன் அன்று காசா பகுதியின் வடக்கில் உள்ள அகதிகள் முகாமின் பிற பகுதிகளிலிருந்து இஸ்ரேலின் படைகள் வெளியேறியிருந்ததாக போர் கண்காணிப்பாளர்கள் தெரிவித்தனர். போர் ஆய்வுக்கான நிறுவனத்தின் சமீபத்திய காசா போர்க்கள புதுப்பிப்பில் தற்போது கமாஸ் கட்டுப்பாட்டில் இருக்கும் ஜபாலியாவை இஸ்ரேலின் படைகள் திரும்பப் பெறுவதற்கு மத்தியில் பாலஸ்தீனிய போராளிகள் வியாழன் அன்று இஸ்ரேலிய படைகள் மீது தாக்குதல்களை தொடர்ந்தனர். இன்று வரை நடந்த போரில் மிக தீவிரமான சண்டைகள் என்று விவரிக்கப்பட்டதில் கமாஸ் குழுவினை சேர்ந்த 3 கமாஸ் பாட்டாளியன்கள் மே 11 அன்று தொடங்கிய ஒரு பாரிய இஸ்ரேலிய ஊடுருவலை எதிர்கொண்டு ஜபாலியாவை தொடர்ந்து பாதுகாப்பில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹமாஸ் மற்றும் பிற பாலஸ்தீனிய போராளிகள் இஸ்ரேலிய படைகள் பின்வாங்குவதால் ஜபாலியாவில் மறுசீரமைப்பு செய்வதற்கான தங்கள் முயற்சிகளை நிச்சயமாக மீண்டும் தொடங்குவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மேலும் ஜபாலியாவை சுற்றிலும் இஸ்ரேலிய படைகளினால் அழிக்கப்படாத அல்லது சென்றடைய முடியாத பல பகுதிகள் உள்ளன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜபாலியா மற்றும் அதை சுற்றியுள்ள தங்கள் திறன்கள் மற்றும் நெட்வொர்க்குகளை மீண்டும் கட்டியெழுப்ப ஹமாஸ் இந்த மீதமுள்ள சக்திகளை பயன்படுத்திக் கொள்ளும் என்று கண்காணிப்பாளர்கள் தெரிவித்தனர். இதனை விட அமெரிக்க மற்றும் இஸ்ரேலிய அதிகாரிகள் ஹமாஸ் போருக்கு பின்னரும் காசா பகுதியில் உயிர் வாழும் என்று கவலைப்படுகின்றார்கள் எனவும் போர் கண்காணிப்பாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். மறுபுறம் ஐரோப்பாவில் உள்ள இஸ்ரேலிய தூதரகங்களை குறிவைக்க ஈரான் கிரிமினல் கும்பல்களை பணியமர்த்துகிறது என்று இஸ்ரேல் உளவு அமைப்பான மொசாட் நேற்றைய தினம் ஒரு தகவலை வழங்கியுள்ளது. அதன்படி பெல்ஜியம், சுவீடன் ஆகிய நாடுகளில் உள்ள இஸ்ரேலிய தூதரகங்கள் மீது கையெறி குண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. இது தொடர்பில் ஐரோப்பிய புலனாய்வு அமைப்புகளுடன் நடத்தப்பட்டு விசாரணையில் பயங்கரவாத தாக்குதல்களை நடத்த ஈரானிலிருந்து நேரடியாக கும்பல்கள் பணியமர்த்தப்பட்டது என தெரியவந்தது. ஜனவரி மாதம் ஸ்டாக்ஹோமில் உள்ள இஸ்ரேலிய தூதரகத்தின் மீது கையெறி குண்டு வீச போதைப்பொருள் கடத்தல் மற்றும் கொலைக்கு பெயர் பெற்ற ஸ்டீவிச் கும்பலான பாக்ஸ்டாட்டின் குற்றவாளிகளை ஈரானிய ஆட்சி பயன்படுத்தியது. கடந்த வார இறுதியில் பிரசஸில் உள்ள தூதரகம் மீது இதேபோல் 2 கையெறி குண்டுகள் வீசப்பட்டன. இந்த நிலையில் இஸ்ரேலிய உளவுத்துறை மற்றும் பாதுகாப்பு ஆய்வாளரான ட்ரோனின் சாலமன் கிரிமினல் கும்பல்களை பயன்படுத்துவது ஈரானின் தந்திரோபாயங்களின் பொதுவான ஒன்று என்று தனது கருத்தினை கூறியுள்ளார். மேலும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள ஜெனினின் வடகிழக்கில் உள்ள பக்வா மற்றும் ஜல்பூன் கிராமங்களில் 4 பேரை இஸ்ரேலிய ராணுவம் கைது செய்துள்ளதாக வபா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய படைகள் பக்வா கிராமத்தின் வீடுகளை தாக்கி காசாவை சேர்ந்த 2 தொழிலாளர்கள் உட்பட மூவரை கைது செய்தனர். நான்காவது நபர் அருகிலுள்ள ஜல்புன் கிராமத்திலிருந்து கைது செய்யப்பட்டார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மற்ற இடங்களில் அல் அக்ஸா பிரிகேட்ஸ் நப்லஸ் அருகே உள்ள பாலாட்டா அகதிகள் முகாமை தாக்கிய இஸ்ரேலிய படைகள் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக கூறியுள்ளது. மறுபுறம் பார்த்தால் ஹெலிகாப்டர் விபத்தில் மரணமடைந்து ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசிக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக உறுப்பு நாடுகளுக்கு ஐக்கிய நாடுகள் சபை அழைப்பு விடுத்திருந்த நிகழ்வை அமெரிக்கா புறக்கணித்ததாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரானுடன் பல ஆண்டுகளாக கடுமையான மோதலில் ஈடுபட்டு வரும் அமெரிக்கா இதுபோன்ற மோசமான மனித உரிமை மீறல்களை செய்த ஒருவருக்கு அஞ்சலி செலுத்தக்கூடாது என்று கூறியுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபை ஈரான் மக்களுடன் நிற்க வேண்டும் எனவும் அவ்வாறான ஒருவரை கௌரவிக்க கூடாது எனவும் அமெரிக்கா மேலும் வலியுறுத்தியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஐக்கிய நாடுகள் சபையின் பாரம்பரியமான மரணத்தின் போது ஒரு அரசு தலைவர் இருக்கும் மக்களுக்காக நடத்தப்படும் இவ்வாறான வைபவத்தில் 193 உறுப்பு நாடுகளின் பிரதிநிதிகள் பங்கு பெற்றுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இறுதியாக உக்ரைன் ரஷ்யா யுத்தத்தினை நோக்கினால் அமெரிக்கா வழங்கிய ஆயுதங்களை பயன்படுத்தி ரஷ்யாவில் இலக்குகளை தாக்குவதற்கு உக்ரைனுக்கு அதிபர் ஜோ பைடன் அனுமதி அளித்துள்ளார். ஆனால் கார்கிவ் பிராந்தியத்திற்கு அருகில் மட்டுமே இந்த தாக்குதலை முன்னெடுக்க வேண்டும் எனவும் அமெரிக்க அதிகாரிகள் கூறுகின்றனர். கார்கிவில் பதிலடி தாக்குதல்களுக்காக உக்ரைன் அமெரிக்க ஆயுதங்களை பயன்படுத்த முடியும் என்பதை உறுதிப்படுத்துமாறு அதிபர் சமீபத்தில் தனது குழுவிற்கு உத்தரவிட்டார். எனவே உக்ரைன் ரஷ்ய படைகளை தாக்கும் அல்லது அவர்களை தாக்க தயாராகிறது என்று அமெரிக்க அதிகாரி ஒருவர் பிபிசி செய்தியிடம் தெரிவித்தார். ரஷ்யாவிற்குள் நீண்ட தூர தாக்குதல்களை அனுமதிக்க கூடாது என்று வாஷிங்டனின் கொள்கை மாறவில்லை என்றாலும் அறிக்கைகளின்படி மாஸ்கோ சமீபத்திய நடவடிக்கையை அதிகரிப்பதாக கருதப்படுகின்றது. ரஷ்யாவின் எல்லையில் அமைந்துள்ள கார்கிவ் பகுதியில் நடந்த திடீர் தாக்குதலை தொடர்ந்து ரஷ்ய படைகள் சமீபத்திய வாரங்களில் பல வெற்றிகளை பெற்றுள்ளன. பிரான்ஸ், ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து உட்பட பல ஐரோப்பிய நாடுகள் மேற்கத்திய நாடுகளால் வழங்கப்படும் ஆயுதங்களை உக்ரைன் எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பதற்கான கட்டுப்பாடுகளை தளர்த்துவதற்கு முன்னர் சமிக்சை செய்தன. ஆனால் உக்ரைனின் பெரும்பகுதி ஆயுதங்களை வழங்கும் வாஷிங்டன் தாக்குதல் விரிவாக்கம் பற்றிய அச்சத்தின் காரணமாக இந்த கட்டுப்பாடுகளை தளர்த்துவதை எதிர்த்தமை குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.